ஏய், அங்கே தான் பே பண்ணணுமா?
டிடி இன்ஜெக்ஷன் இதுலையா இருக்கா?
அங்கே எங்கே வச்சுட்டாங்க? சரி கொடு.
மகா, இது கூட.
திருப்பி ஐயோ, சீல் வச்சிருக்கேன்.
அது ஒரு வாரமாக அவன் படாத பாடுபட்டாங்க.
இப்படி வச்சிட்டு இருந்தா படதா படதான் பண்ணுவாங்க.
இல்லை, அவனுக்கு தெரியல, தமிழும் தெரியல, எங்கே படுத்து என்ன படுத்துன்னே தெரியல அவனுக்கு.
எங்கே போட்டாங்க?
பீகாரில்.
பீகார்ல.
ஆமாம்.
11 போயிடாங்க சுபா. எத்தனை போட்டிருக்காங்க?
15 நாள் ஆகுதுன்னு சொல்கிறான். நான் என்ன ஒன்று தெரியல எத்தனை.
இல்லை, எத்தனை போட்டாங்க?
ஏய், வெயிட் பண்ண, வெயிட் பண்ண.
திரும்ப திரும்ப எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
கதமாக.
மூணு இருந்துச்சுன்னா இந்த மூணு தான் இருந்துச்சான்னு சொல்லு.
ஏய், கித்தனாடா? தீனா தீனா தேவையில்லண்ணா? ஆ.
இன்னொன்று இருக்கா? திரும்ப அப்பா.
பாருங்க.
ஆமாம், இன்னொன்று இருக்கு.
ஆ,
आराम से मैं तो।
Okay okay.
Finish finish.
ठीक है, कितना ठीक है, खत्म हो गया ना? तेरा।
வந்தா
तीन निकला।
நாலு இருந்துச்சு.
ஆ சரி.
ஃபுல்லாக சீல் வச்சிருக்கு. க்ளீன் பண்ணாட்டா அப்புறம் இன்னும் உங்களுக்கு வலிக்கும். இன்னும் நாலு தான் இருந்துச்சான்னு கேட்டுக்கோங்க.
பாய், இருக்க வழி தான்.
இல்லை, அப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா.
கித்தனாடா? கித்தனா ஸ்டாப்லர்? காது சென்சிட்டிவாக வலிக்கும். இல்லை போல இருக்கு.
எடுத்துட்டேன் நாளைக்கு.
படாத பாடுபட்டான் நாள். தேவையில்ல, வலிக்கல இப்போ.
இதுவே வந்து 6 தான் வரும். ஒரு நாளைக்கு 2 தான், 3 நாள் அது கோர்ஸே அப்படி தான் வரும். அடுத்தது மெட்ரோஜெல் சீட்டேங்க. மெட்ரோஜெல்.
இந்தா வச்சுக்கோ, இது வச்சுக்கோ, இப்போதைக்கு சாப்பிடு. வலி இருந்துச்சுன்னா திரும்ப ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா திரும்பி வந்து மாத்திரை வாங்கிக்கோ. ठीक है?
என்ன பண்ணது அவருக்கு?
फिर आना पड़ेगा उधर।
அவனுக்கு தமிழ் தெரியாதுக்கா சுத்தமாக.
இல்லை இல்லை, உங்களை கேட்குறேன், என்ன பண்ணது அவருக்கு?
अच्छा, ये खुलने के फिर आना पड़ेगा?
नहीं नहीं नहीं, அது सस्ते ठीक है।
नहीं।
फार्मेसी ना என்ன பண்ணிட்டாங்க,
எதுக்காக இப்போ டாக்டர்கிட்ட போனீங்க?
அவனுக்கு தையல் பிரிச்சுது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஸ்டாப்லர் தையல் போடுவாங்களே அது போட்டாங்க பீகாரில். இங்கே வந்து அப்புறமேலுக்கு அங்கே கேட்டதுக்கு அந்த தையல் ஏன் போட்டுங்கன்னு சொல்லிட்டு செப்டிக் அடிச்சு உண்மையிலே காதே திரும்ப போயிட்டு இப்போ ரிமூவ் பண்ணிட்டு வராங்க. 5 தையல் அந்த ஸ்டாப்லர் தையல் போட்டிருக்காங்க.
ஒட்டுற அந்த இது மாதிரி போடுறதா?
ஆ, பின்னு மாதிரி ஸ்டாப்லர் பின்னு மாதிரி இருக்குது. அது 3 நாளாக வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டான்.
இப்படி தைக்கலையா? இப்படி போட்டு விட்டாங்களா?
ஆ, நரம்புல போடலக்கா, பின்னு ஸ்டாப்லர் பின்னு இருக்குல்ல அது மாதிரி போட்டு.
அதான் சொல்கிறேன். இப்படி நம்ம அந்த ஊசி நூல் கோக்குற மாதிரி கோத்து இது பண்ணுவாங்க.
ஆ, அவங்க அப்படி போடல. அங்கே பீகாரில் அது மாதிரி பண்ணிருக்காங்க. பீகாரா உத்தரப்பிரதேசமா?
नहीं, असम असम।
அசாம் அசாம் அசாமில்.
அசாம். இது வந்து ஒரு நாளைக்கு 3,
बिहार छोड़ के जाना पड़ता है।
ஆ
बिहार छोड़ के जाना पड़ता है।
ஆ, சோர்க்கே தானே சார்.
இது மட்டும் 3 நேரம் போடணும்ப்பா.
ம், சரிங்க.
அதனால் 6 கொடுத்துட்டேன்.
அது எழுதிருங்கக்கா, அது ஸ்கெட்ச் இருந்தா.
நான் தனியாக கவரில் போட்டுக்கிறேன்.
ஆ சரி, ஓகே.
ஏன்னா இது மட்டும் தான் 3 வேளை, மீதி எல்லாமே 2 2 வேளை தான். இந்த ஒரு 3 நாளைக்கு போட்டு சொல்லுங்கப்பா.
இதுக்குள்ளே தகுந்த மாதிரி கொடுக்குறேன், மாற்றி விடுவாக்கா.
சரி,
இந்த மாத்திரை எடுத்துக்கிட்டால் எந்தெந்த மாத்திரை எடுத்துக்கணுமோ அந்த கரெக்டாக அந்த வேலைக்காக கொடுங்க, இல்லை மாற்றிக்கிட்டு சாப்பிடுவான்.
இப்போ இதுக்கு ஈக்குவலாக கொடுக்கணுன்னா நான் அந்த மாதிரி தான் 3 நாளைக்கு தான் கொடுத்தாகணும்.
சரி, அப்படி கொடுங்க, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கொடுங்க.
அது மாதிரியே கொடுத்துருவாப்பா.
வேண்டாம் வேண்டாம், அது மாதிரி வேண்டாம்.
இப்போ 2 நாளைக்கு மட்டும் கொடுத்துருவா.
ம், 2 நாளைக்கு.
அதான் சொன்னேன், இது மட்டும் 3 நாளைக்கு எடுத்துக்க சொல்லுங்கள், மீதிலாம் 2 நாளைக்கு மட்டும் தரேன். நான் சொல்லிடுறேன் அவருக்கு எப்படி போடணுன்ட்டு. ஏன்னா இது மட்டும் தான் 3 வேளை, மீதி எல்லாமே 2 வேளை தான்.
இந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஜாஸ்தி ப்ராப்ளம்.
இது போட போட தான் புண்ணு ஆறும். இதுதான் ஆன்டிபயோட்டிக் மெயினானது. அந்த இன்ஃபெக்ஷன் சரி பண்ணுறது இதுதான். அதனால தான் அதை வந்து என்னென்னு தெரியாது, ஆனால் நான் அதை கம்ப்ளீட் பண்ணுங்கன்னு சொன்னது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்னென்ன கேட்டேன். அது ஆன்டிபயோட்டிக்.
சரி,